வணக்கம் khadija. உங்கள் முதல் படம் இன்னைக்கு ஆடியோ லான்ச் ஆயிருக்கு. All the very best. இது வந்து எப்படி இந்த ஆஃபர் உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுக்கு நீங்களா ட்ரை பண்ணீங்களா இல்லை அவங்க உங்களை அப்ரோச் பண்ணாங்களா?
அவங்க எனக்கு அப்ரோச் பண்ணாங்க. அவங்க என்ன வொர்க் பார்த்தாங்க, புடிச்சிருந்தது.
ம்.
ஸோ அவங்க அப்ரோச் பண்ணாங்க. ஸோ எனக்கு ஓவர்வெல்மிங்கா இருந்தது.
ஓகே
பட் அவங்க பயங்கரமா சப்போர்ட் பண்ணதுனால ப்ராசஸ் எனக்கு ஈஸியா இருந்தது.
ஓகே. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஏதாவது சிங்கிள்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா ஏதாவது?
சிங்கிள்ஸ் பண்ணியிருக்கேன். லைக் அந்த நர்வஸ்னஸ்ல ரிலீஸ் பண்ணல. இப்போ கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு.
ஆ.
பட் இண்டிபெண்டன்ட் இது வெளியில போடணும் அப்படின்னு.
ஓகே. என்ன உங்களுக்கு வந்து இப்போ சடனாக வந்து ஃபஸ்ட்டு மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. இது எதனால நடந்தது இது?
அது ஏன்னா நர்வஸ்னஸ் தான். Because இவ்ளோ பெரிய படம், இவ்ளோ பெரிய டைரக்டர். ஸோ அதனால நான் அப்படி பண்ணேன். பட் அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட ஏதோ பார்த்துருக்காங்க.
ம்.
ஸோ அதை ட்ரஸ்ட் பண்ணி நான் போணும் அப்படின்னு பார்த்தேன். எனக்கு நல்ல சப்போர்ட் சிஸ்டம் இருந்தது. சப்போர்ட் பண்றதுக்கு பயங்கரமா.
ஓகே. இப்போ எப்படி நீங்கள் அப்பா மாதிரி ஸ்டைலில் பண்ண போறீங்களா இல்லை உங்கள் ஸ்டைலில் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
டைரக்டருக்கு என்ன வேணுமோ அதான் நான் பண்ணுவேன்.
Oh, very good, very good. நீங்கள் எப்படி இப்படி டே டைம் மியூசிஷியனா இல்லை அப்பா மாதிரி நைட் டைம் கிடையாது இல்லை?
டே டைம் டே டைம் தான். டே டைம் அந்த டைரக்டரோட டைமிங். அவங்க சீக்கிரம் தூங்கிடுவாங்க. ஸோ அவங்க டைமிங்க்கு தானே நம்ம ஒர்க் பண்ண முடியும்.
ஓகே. இது எப்படி இதில் எல்லாமே மெலடி சாங்ஸா எப்படி இது?
ஆமா, மோஸ்ட்லி அப்படிதான்.
ஓகே. உங்களுக்கு வந்து எது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறீங்க? மெலடி சாங்ஸா இல்லை ரேப் சாங்கா இல்லை?
I think அது எக்ஸ்ப்ளோர் பண்ண அப்புறம் தான் தெரியும். இப்போதைக்கு இது எனக்கு ஈஸியா படுது. மேபி அடுத்த ஜான்ரா எக்ஸ்ப்ளோர் பண்றப்போ எனக்கு தெரியும்.
ஓகே ஓகே. என்ன டைப்பான மியூசிக் நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு பாப் பிடிக்கும். அண்ட் லாட் ஆஃப் இந்த மெடிடேட்டிவ் ஸ்டஃப். என்யா அவங்க ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, Irish artist.
ஆ.
So அவங்களோட ஒர்க் ரொம்ப பிடிக்கும். So I think very soft stuff எனக்கு பிடிக்கும். But அதே ஜோன்ல இருக்கணும்ன்ட்டு இல்லை.
Okay
I want to break out of.
okay okay. All the very best. Thank you.
Thank you sir. Thank you.